கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் Elim AG Church Velachery என்ற யூடியூப் சேனலுக்கு போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். அதில் லைக் கொடுக்கலாம், நீங்கள் பெல் பட்டனை அமுத்தி நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுக்கலாம். அதை ஃபாலோ பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 119 18வது வசனம். ஆண்டவர் சொல்லுகிறார், உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் ஆண்டவரே என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். வேதத்தை வாசிக்கும் போது அதில் மகத்துவங்களையும் அதிசயங்களையும் நாம் காண முடியும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், சங்கீதம் 107வது சங்கீதத்தில் 24வது வசனம் சொல்லுகிறது, ஆழத்திலே நீங்கள் அதிசயத்தை காண்பீர்கள் என்று சொல்கிறார். ஆழத்திலே அவர்கள் அதிசயங்களை காண்கிறார்கள் என்று சொல்கிறார். அப்படியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் 4, 5 வசனங்களை பார்க்கும்போது பேதுரு ரா முழுதும் பிரயாசப்பட்டு ஒரு மீன் கூட அகப்படலை. ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பொழுது ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலையை போடுப்பா அப்படின்னு சொல்றார். அப்படியே ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலையை போட்டான். எப்படி? ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படியே நான் போடுகிறேன் என்று சொன்னான். போட்டு வரும்போது பார்த்தா மீன் 2 படகு மீன் வலை கிழியத்தக்கதாக மீன்களை பிடித்து கொண்டு வருகிறார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேதத்தை சங்கீதம் 119:65 வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அவர்களுடைய கால் வந்து சிக்கிக்கொள்ளாதபடிக்கு தேவன் பாதுகாப்பார். பேதுருக்கு வார்த்தை எங்கேருந்து கிடைத்தது? இந்த வேதத்திலிருந்து கிடைத்தது. அந்த வார்த்தை தான் அற்புதத்தை, ஆழத்திலே அதிசயங்களை காண வைத்தது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேதத்தை நீங்கள் என்ன செய்யணும்? நேசிக்கணும். சங்கீதம் 119 65 165 நேசிக்கணும். யாத்திராகமம் 24ஆம் அதிகாரம் 7வது வசனம் அதை வாசிக்கணும். அந்த எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம் அதை நீங்கள் புசிக்கணும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை ஒவ்வொரு நாளும் இதை வாசிக்க, நேசிக்க, புசிக்க தவறாதீர்கள். ஒரு சமயம் நியூயார்க்கில் ஒரு வாலிப பையன் அவன் செய்த குற்றத்திற்காக அவன் சிறையிலே அடைக்கப்பட்டான். அப்பொழுது அவன் தன்னுடைய தாயாருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறான். நான் எனக்கு செலவுக்கு பணம் வேணும், ஒரு $500 எனக்கு அனுப்புங்கம்மா அப்படின்னு கேட்குறான். அம்மா சொல்கிறாங்க, தம்பி, அந்த வேதத்தை உன் கையில் இருக்கிற வேதம் இருக்கிறதே, அந்த வேதத்தை நீ வாசி அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி அனுப்பினார்கள். அவனுக்கு மிகவும் கோபம் அடைந்து விட்டது. நான் பணம் கேட்டால் நீங்கள் வேதத்தை வாசிங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னா. இரண்டாவது முறையாக அவன் மறுபடியும் ஒரு கடிதம் எழுதுகிறான். அம்மா, எனக்கு மிகுந்த கஷ்டமாக இருக்கிறது, நீங்கள் பணம் அனுப்புங்கள், $500 அனுப்புங்கள் என்று கேட்குறான். அம்மா மீண்டும் அதை கடிதம் எழுதுகிறார். அந்த வேதத்தை வாசிப்பான், உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், அதில் அதிசயங்களை வைத்திருக்கிறார் அப்படின்னு. அவன் மூன்றாவது முறையாக இப்படி எரிச்சல் அடைந்து கோபமாக ஒரு கடிதம் எழுதுகிறான். அப்படியாக அம்மா மீண்டும் அந்த வேதத்தை வாசி அப்படின்னு சொல்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சில நாள் கழித்து அவன் வந்து அந்த ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வருகிறான். வந்த உடனே அம்மாட்ட கேட்குறான், அம்மா நான் செலவுக்கு பணம் கேட்டால் நீங்கள் வந்து வேதத்தை வாசிங்க அப்படின்னு சொல்கிறீங்க, என்னம்மா நீங்கள்? அப்போ சொல்கிறாங்க, அம்மா சொன்னாங்க, தம்பி நீ எப்பொழுதே அந்த வேதத்தை வாசிச்சிருந்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கத்துலேயும் உனக்கு $100, $500 வந்து ஒரு ஒரு பக்கத்துலேயும் வச்சுருந்தேன், உனக்கு எப்பயே பணம் கிடைச்சிருக்கும், நீ காலத்தை வீணாக்கிட்ட, இந்த வேதத்தை வாசிக்காமல் நீ வீணாக்கிட்ட தம்பி, நான் என்ன செய்யறது? இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றையிலிருந்து இப்பொழுது நீங்கள் வேதத்தை வாசிக்கிறீங்களா? உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். பேதுருக்கு அதிசயத்தை செய்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் அதிசயங்களை காண செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இன்றையிலிருந்து ஆண்டவரே தவறாமல் வேதத்தை வாசிக்க, நேசிக்க, புசிக்க ஆண்டவரே நீர் கிருபை தாரும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அதிசயங்களை செய்யும் ஆண்டவரே. இந்த வருடம் முழுவதும் அற்புதங்களை செய்து மகிமை வெளிப்படுத்தும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியை அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. இப்பொழுது பரவி வருகிற வைரஸ் யாரையும் தாக்காதபடிக்கு தேவன் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். அவர்கள் தேவைகளை சந்தியும், அவர்களுக்கு நல்ல சமாதானத்தை தாரும், நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை தாரும், ஆசீர்வதியும் ஆண்டவர். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடங்கி அவர்கள் தேவைகளை சந்திங்க, அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.